ஹாய், வணக்கம் மக்களே அனைவருக்கும். இது வேறு எந்த விதமான ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி வியூவர்ஸ் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி கிடையாது. எனக்கு ஒவ்வொரு மணி நேரம் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் பண்ணுது. மதியம் தூங்கிட்டேன். எப்போ படுத்தணும் என்னமோ எனக்கு தெரியல, படுத்து தூங்கிட்டேன். 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். இப்போ எந்திரிச்சு ஒரு 3/4 மணி நேரம் ஆகுது. எந்திரிச்சு இந்த ப்ரோட்டீன் பவுடர் போட்டு கலக்கி குடித்தேன். அவ்வளோ அதை குடிச்சு அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை. பால் தீந்துருச்சு. வெளியில் போய் பால் வாங்கிட்டு வரணும். அதுக்கு கூட நான் போகலை. இன்னொன்று வந்து காய்கறிலாம் இன்றைக்கி சந்தை போனால் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், வாங்கிக்கலாம். அதுக்குமே நான் போக முடியல என்னால். ஏன்னா அந்தளவுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது பாடி. அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது மைண்டுக்குள்ளே. ரொம்ப ரொம்ப ஒரு ஆதங்கம் தோணுது. ஏன்னா நான் சும்மா சும்மா இதுவே சொல்கிறேன்னு யாரும் நினச்சிங்கன்னா நினச்சிக்க, என்னுடைய ஆதங்கத்தை நான் கொட்டுறேன், அவ்வளோதான். அவ்வளோ வேதனையாக இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய ஸ்தானத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒருத்தருக்கு இவ்வளோ தூரம் பண்ணி என் தப்பு தப்பாக பேசினா எனக்கு எப்படி இருக்கும்? மூச்சு படுவேல் தப்பு தப்பாக பேசினா எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். என் பிள்ளை கூட சண்டை கட்டிக்கிச்சு, சண்டை கட்டிட்டு முடிக்கிட்டாங்களா? இன்னைக்கு நேற்று கூட நீ சொல்லியிருக்கிற, நீ மீடியாவில் அன்றைக்கே சொன்னால் அந்த வீடியோவெல்லாம் வந்து நீ ப்ரைவேட்டில் போட்ட. அது நீ போடல, உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொன்னதுனால அவங்களுக்காக போட்ட, சரியா? அந்த அளவுக்கு உனக்கு மூளை இல்லை. அவ்வளோ ஹெட் வெயிட், அவ்வளோ ஹெட் வெயிட் என்ன ஆணவத்தை கண்டிப்பாக உனக்கு கடவுள் அடக்குவார், தெரியுமா? நான் அப்படி இருந்தவ தான். நானும் அடக்கி இப்போ ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இப்போ பிடிச்சிக்கிட்டு நான் திட்டுறேன் கத்துறேன், நான் மைண்டு டிப்ரெஷன். நான் வந்து தனிமையில் இருக்கிறேன். தனிமையில் நான் ஒருத்தி மட்டும் தான் வாழ்கிறேன் உலகத்தில். சொல்லு, எத்தனை பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க தெரியாதா உனக்கு? தனிமையில் நீ தான் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருந்த. உங்கள் வீட்டுக்காரங்க தனியாக இருக்க, இப்போ நான் வர சொல்லி வந்தா அப்படி எத்தனையோ டைம் நீ கூப்பிட்டு பார்த்தா அவங்க வரல. தனிமையில் தான் இருந்தது. அதோடைய வலி உனக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்ல. குழந்தையில வச்சுக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பம்பர மாட்டு பறவா பறந்துட்டு கிடந்தேன். அந்த பரிதாபத்தில் பார்த்து தான் நான் உனக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்று செஞ்சேன். நான் சொல்லவே கூடாது, நீ பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு அம்மா ஒரு காசு திருப்பி கொடுத்துருவேன்னு போட்டு கூட கேட்ட, நீ கொடுத்துருவேன்னு போட்டு கூட அதை கூட நீ கொடுக்காம அப்படியே வச்சுக்கிட்ட. நான் அதுக்கு ஏதாவது யார்ட்டா சொன்னா, இல்லை உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னா, யார்கிட்ட இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்குன்னு சொன்னா, இல்லை பப்ளிக் பண்ணா எதுவும் பண்ணல. நீ வந்து என்னை சீண்டுனதுனால நான் பப்ளிக் பண்ண வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து எனக்கு போய் வெங்காயமெல்லாம் வேண்டாம். என்ன அது யாருக்காவது ஒருத்தர் கூட திட்டினாலே அந்த வீடியோ எல்லாத்துக்கும் போகும். சத்தியமாக சொல்கிறேன் நான். என் பிள்ளை பற்றி நீ அப்படி சொல்லி என்னை முடிக்கிட்டான்னு சொல்லி தயவு செஞ்சு அப்படி சொல்லாத. என்ன, உனக்கும் ஒரு நாளைக்கு காலம் வரும். அப்படி என்ன பண்ணுவ? என்னை இன்னைக்கு சொல்கிறேன் உனக்கு பரவாயில்ல அப்படின்ட்டு காலம் வரும். அப்போ கடவுள் நம்ம நிர்ணயிக்க முடியாது. நீ சொல்கிற எழுதுன எழுத்து தான் நடக்கும், நீ ஒன்றும் சாவ மட்டும் வாக்கலாம் அங்கே இதாயிர மாட்டோம் அப்படின்ட்டு. அது ஒன்று உனக்கு ஒருத்தர் இருக்கா நல்ல கையே, அவன் வருவான், ஐடி மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு தான். நான் இன்றைக்கி 24 ஹவர்ஸு டைம் அவுட் பண்ணி விட்ருக்குறேன். நீ அதை தான் பண்ணுவேன் எப்போவுமே. ஏன் பண்ணணும்? அவள் எப்போ வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் போடுறேன்னா உடனே பண்ணி விட்ரு. இதெல்லாம் நீ பழக்கி கொடுத்தியா எனக்கு? டைம் அவுட் பண்ணுறதுல சொல்லி கொடுத்தியா நீ? ஒரு ரெண்டாவது படித்து ஒரு இதுக்கு எவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன்னா அடி பக்கங்கட்ட முண்டா என் புள்ள படித்து இங்கிலீஷ் படிச்சுட்டு அதை வச்சு நாலேஜ் எனக்கு வந்துச்சுட்டு. நான் உன்னை நீ என்ன சொல்லி கொடுத்த யூடியூப்பில்? அந்த நீ ஓப்பனாக சொல்கிறேன், அந்த செட்டிங்ஸ்லாம் வந்து ஒரு டைம் ஒன்று நோண்டிடுவேன், ரெண்டாவது டைம் அதே போய் நோண்டக்கு எனக்கு தெரியாது. சரியா? நீ சொல்லி கொடுத்தல மைண்டில் ஒன்று கூட ஏறாது. இந்த வீடியோ இப்படி போடுங்க அப்படி போடுங்க, ஏன்னா ஷார்ட் வீடியோ இந்த க்ரீன் க்ரீன் அந்த ஷேர் பண்ணுறது நீ சொல்லி கொடுத்த, அது எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. நான் என்னோட நம்ம மட்டும் போடணும்னு நினச்சிட்டு ஆனால் வந்து அதில் வந்து எந்த ஒரு பிரயோசனம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நம்ம கண்டென்ட் நம்ம இது போட்டால் மட்டும்தான் நல்ல வாட்ச் ஹவர்ஸ் வரும். அதில் வந்து ஆடு இல்லை, அது அவனுக்கு பாட்டு போயிடும். நார்மல் வீடியோ நீ எனக்கு சொல்லாததுக்கு முதல்லயே நான் கோலா இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு, அப்போ எனக்கு யாருக்கிட்ட எதுவுமே நான் இது பண்ணல. அன்றைக்கே நான் வீடியோ போட்டேன்ல. இப்போ வந்து இப்போ நிறையா அதுக்கப்புறம் நிறைய வந்து பழகிக்கிட்டதில்ல. நீ ஒருத்தி தான் சொல்லி பழகுனா குரு ஆப்பை டவுன்லோடு பண்ணி அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கட்டி அதில் நீட்டாக சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் கொஞ்சம் பழகுனேன், க்ளியராக இருந்துச்சு. அதில் எல்லாம் குரு யூடியூப் பற்றி சில பேர் தெரியாதவங்க இருந்தாங்கன்னா குரு ஆப் இருக்குல்ல தமிழ், அதை டவுன்லோட் பண்ணி அதில் சில எல்லாம் பயங்கரமாக சொல்லுவாங்க. நல்லா நீட்டாக சொல்லி அதை எப்படி பண்ணணும் என்ன அப்படிங்கிறது வந்து நீட்டாக சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி இந்த யூடியூப் சேனலில் வந்து சேனலை பற்றி சொல்கிறது அதை சொல்கிறது இதை சொல்கிறது வேஸ்ட்டு. அதெல்லாம் சும்மா ஃபார்மாலிட்டியாக சொல்லுவாங்க, திரும்ப அவங்கள பார்க்குற மாதிரி அப்போ பேசி இழுத்துக்கிட்டே போவாங்க. இழுத்துட்டு போகிறப்ப ஃபார்மாலிட்டியாக பார்க்குற மட்டும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். குரு ஆப் இருக்குது, ஜெமினி ஆப்பு அது வந்து காசு கட்ட வேண்டியது. கூகுள் யூடியூப்காரங்க கூகுளுக்கு சம்மந்தப்பட்டது. அதுலேயும் நிறையா இது நம்ம தமிழ்லேயும் பேசலாம், தமிழில் பேச்சு மூலியமாகவும் கொடுப்பாங்க, நீங்கள் எழுத்து மூலியமாகவும் எழுதி கேட்கலாம். அந்த இதில் சில இதெல்லாம் எழுதி கற்றுக்கிட்டு நான் இப்போ அரை மணி நேரம் வீடியோவில் இதில் ஒரு போட்டு வச்சுருக்கிறேன். அதெல்லாம் வந்து ஜெமினி ஆப்பில் வந்து கேட்டு தான் நான் போட்டேன். ஏன்னா எனக்கு தெரியாது, அரை மணி நேரம் பேசி வச்சுருக்கோம், அது போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து இந்த சேனல் ஓப்பன் பண்ணி 2 மாதம் ஆகுது. 2 மாதத்தில் 1.5 மாதம் மட்டும்தான் சூர்யாவுக்கு எனக்கு கான்டாக்ட் இந்த இது தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ரெண்டே ரெண்டு மாதம் தான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி. அந்த அந்த அதுக்கு முன்னாடியெல்லாம் அப்லோட் பண்ணல நான் தானே. என்னத்தை போய் சொல்லிக் கொடுத்தா சொல்லிக் கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. சரி அப்படித்தான் ஃபுல்லாக நீ ஏன் சொல்லிக் கொடுத்தா வந்துட்டு இப்போ மானிட்டேஷன் வந்து பிடுங்கிட்டு நான் நினைக்கல. சொல்லு, முக்கி முக்கி பேசுகிறதாரு சொல்லு, என்ன பண்ணுற டெய்லி அதில் என்ன போய் உரசி குடிச்சிக்கிட்டு இருக்கிற. எனக்கு ஒன்று மட்டும் செய்வேன், வந்த உடனே மாங்க மாங்கன்னு திட்ட வரைக்கும் எனக்கு மனசு ஓயாது. இந்த இதில் எனக்கு அடங்காது, எனக்கு அவ்வளோ இதாக இருக்குது. எங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்டப்ப நான் சென்னைக்கு வரேன்டா என்னால் முடியல அப்படின்ட்டு. அவன் என்ன சொன்னான், சென்னைக்கு வந்தாலும் அப்படித்தான் இருக்கும், நீங்கள் வர வேண்டாம்னு நான் சொல்லலை, சென்னைக்கு வந்தால் மட்டும் அப்படித்தான் இருக்கும், நீங்கள் யூடியூப்பில் போய் வீணாலும் வம்பிழுத்துட்டு வந்துக்கிட்டு அதை மண்டையில் போட்டு ஏற்றிக்கிட்டு டென்ஷன் கிளப்பிட்டு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறா. சொன்ன ஃபஸ்ட்டே நீங்கள் கேட்கல, அணுவீங்க நீங்களாவே, நீங்களே பட்டாத்தானே புத்தி வரும். நீங்கள் நான் சொன்னது கேட்கல. சூர்யா நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு போனீங்க, இப்போ வந்தப்போ கூட சொன்னீங்களே நல்ல பொண்ணு, என்னையும் பேச வச்சிங்களா? இதுதான் கேட்குது என் பொண்ணு. நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? கேட்பாங்க. அது சொல்கிறா அது காசு பிரச்சனை சொல்லுது. அது நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இப்படி அவங்ககிட்ட போய் சண்டை கட்டிட்டீங்க, இது பண்ணிட்டீங்க, நான் காசு இல்லைன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன். என்னுடைய கடமை கொடுக்கணும், பெத்ததாக்கி கொடுக்குற கடமை நான் கொடுப்பேன். ஏன்னா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கிறீங்க. இதுதான் என் பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. என் பொண்ணுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சா? நீ தான் வீடியோ கால் பேசுன, உன் ஆள் ஒருத்தன் கருவண்டு கருவண்டுன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான் என் பிள்ளைய. என் பிள்ளை கருப்பாக இருக்கட்டும், அவன் ஏதாவது பண்ணிக்கிறான் அந்த பிள்ளைய பற்றி எதுக்கு தேவை என்ன?
வத்த வத்த பையனா தொத்த பையனா என்னமோ சொல்கிறேன் பாரு, வத்த பையனாக இருந்துட்டு போயிட்டு போகிறான். அவங்க அவங்க வீட்டுக்காரர் எங்கள் குச்சியாட்டு தான் இருக்கிறாங்க, அவங்க ஒல்லியாக இருப்பாங்க. இப்போ நீ மட்டும் என்ன இப்போ அவங்க சத்தக்கு பொத்துக்குனா இருக்குதா? ஒல்லி குச்சி ஒடிச்சு வச்சா போய் ஒன்றுமே இல்லைங்க. உருவ கேலி யாருமே யாருக்காரும் பண்ணிக்கூடாது. நான் ஒன்று ஏன் சொன்னேன், அவன் சொன்ன கமெண்ட்டில் எனக்கு அதை கூட நான் போட்டுக்கிறேன் பாரு, சாட்லேயே அதிலே போட்டிருப்பேன், சாட்லேயே பெரிய வீடியோலேயே போட்டிருக்கிறேன். என் பேர் வத்தலா தொத்தலா இருந்தால் அவனுக்கு என்ன வருது? என்ன உன்னுடைய ஆள் மட்டும்தான் என்ன? அவன் பேர் வீரமணி கிருஷ்ணகிரி, ஓகேவா? அவன் ஒரு நாள் நம்பர்லேருந்து பண்ணியிருந்தான், அந்த இது வந்துச்சு எனக்கு. அப்போ நான் சேவ் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் குட்டச்சி ஃபோன் பண்ணி பேசி தான் அவனை நேக்கா பேசி கண்டுபிடிச்சி கிருஷ்ணகிரி சூர்யா அக்காவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவன் அவன் தான் உன்னுடைய சப்ஸ்கிரைபர். அப்போ உனக்கு வந்து என்ன என்னத்தினால அவன் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்னை திட்டிகிட்டு இருக்கிறியான்? அதனால் அவனுக்கு வர்ற இது என்ன அவனுக்கு திட்டுறான்னு வச்சுக்கோ. டெய்லி என்னை லைவில் வந்து பிடிச்சி திட்டி டென்ஷன் ஏற்றுறான், கோவத்தை வர வைக்கிறான். அப்போ நான் வந்து செத்து போயிட்டேன்னா சொல்லு, நான் செத்துட்டேன்னா நான் சும்மாவா சாவு? அந்த லைவ் இதெல்லாம் எங்கள் பொண்ணு பாப்பா இல்லை, அப்போ தூக்கி கொண்டு உள்ளே வச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லு? என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்க நீ இப்போ? ஏன் என்ன எதுக்கு இப்படி இந்த அளவுக்கு பப்ளிக்காக பேசி பழி வாங்கி விட்ட? உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? எனக்கு அதை கிளியராக டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டு சொல்லு. நீ சொல்ல வரைக்கும் நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன் நான் என்ன பண்ணினேன்? இது பிஜிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி போட்டேன். நீ பேச வேண்டாம்னு சொன்ன, நான் அப்படி தான் பேசுவேன். என் புள்ள பேச்சே கேட்க மாட்டேன், உன்னை உன் பேச்சு நான் எதுக்கு கேட்குறேன் அப்படின்னு. உன் பேச்சு கேட்கலன்னு சொல்லி போட்டு நீ பப்ளிக் பண்ணிடுவியா? அவர்கிட்ட பேச, அவர் கெட்டவர், உங்களுக்கு நல்லதான் சொன்ன அப்படின்னு என்னை வந்து பிடிச்சி இழுத்துருவானா வந்தீங்க சொல்லு? ஏன் இஷ்டம் நான் பேசுகிறேன், நீ யார் அதை கேட்கறதுக்கு? உன் வேலை ஏதோ உனக்கு ஹெல்ப் பண்ணுறான், மூடிட்டு வாங்கி தின்னுட்டு மூடிட்டு தான் இருக்கணும். என்னை வந்து இப்போ வக்காலத்து வாங்கி பேச, எங்கிட்ட வாங்கி தின்னுட்டு என்னையே பேசினா செருப்பு கட்டி அடிப்பின்னு வந்து வருவேன், வராமலே விட மாட்டேன். ஒரு விஷயத்தில் எங்கள் பொண்ணு மருமகன் என்ன பண்ணுவாங்க, வீணாவில் வீண் பிரச்சனை வேண்டாம், இந்த மாதிரி போகிறது வர்றது அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் வேணால் போகிறீங்களா பார்த்துக்குங்க, இதுதான் சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பப்ளிக்கில் போய் அந்த இதை இருக்காங்க, அதில் போய் வீண் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இல்லாத தொல்லையெல்லாம் வந்துட்டு எதுக்கு? நாங்கள்லாம் சேர்ந்து வந்து அடிச்சு எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும். நீங்கள் போகிறீங்களா, நீங்கள் யூடியூப்பில் இருந்தீங்களா, நீங்கள் ப்ரூஃப் போட கொண்டு காமிச்சு பண்ணுங்கள், காசு வேணுமா நான் போட்டு விட்றேன். இதுதான் எங்கள் பொண்ணு இன்றைக்கி சொன்னது. நான் வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா? ஆ, அப்படிலாம் நினைக்க வேண்டாம். எனக்கு வந்து அவங்க பாவம் ஐயோ அப்படின்னா இங்கே இருக்கிற கூட பாதி எடுத்து கொடுப்பேன், பிடிச்சதுன்னா தின்னுக்கிட்டு இல்லை போயிட்டு போகிறாங்கன்ட்டு. ஆனால் நீ என்ன பண்ண, என்கிட்ட வாங்கி தின்னு போட்டு தப்பு தப்பாக தப்பு தப்பாக பேசி வச்சுருக்கிற. என்ன பேசுன? யாரையோ செட்டப் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கண்ணா. ஆ, நீ கண்டுபிடிச்சிட்ட. நீ எத்தனை நாள் பார்த்த? ப்ரூஃப் காமி, இல்லை ஒன்றும் விட மாட்டேன். ப்ரூஃப் காமிக்கணும். நீ ஏன் இல்லாதெல்லாம் பேசுகிற? யாமினி அவங்கள பற்றி நீ என்ன பேசுன எனக்கு அதை சொல்லு. நீ வீடியோ போட்டு சொல்லு, இல்லை ஃபோன் பண்ணி பர்சனல் நீயே சொல்லிடு. யாமினி அவங்கள பற்றி நீ என்ன பேசுன, அவங்க ஃபேமிலியை பற்றி? யாமினி ஒரு யதார்த்தமாக ஒரு தங்கமான பொண்ணு. அது ஏதோ உனக்கு அத்தனை இல்லாததெல்லாம் ஒரு 25,000 பொருள் வாங்கி சேர்த்து உனக்கு அனுப்பிச்சி விட்ருக்குது. நீ போனதுக்கு எவ்வளோ கௌரவம் பார்த்து அனுப்பிச்சி விட்ருக்குது. நீ பண்ணிடுவியா அப்படி?
நீ பிச்சைக்கார முண்டை, நீ கஞ்ச கஞ்ச பிடிச்ச நீ நீயா தின்னுட்டு நீயா சாவுன்னு பார்க்குறவ. நல்ல மனசாக இருக்கிறவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாரு. இந்த இதை வந்து நான் சொல்லி யாமினி கேட்டாங்கன்னா அவங்க என்னை எவ்வளோ வேதனைப்படுவாங்க. ஆனால் நான் அப்படி நினைக்கல. அதுவும் ஒரு பெண்ணு, அந்த பெண்ணினுடைய உணர்வு எனக்கு தெரியும். சரி சரியா? ஏன் அப்படிலாம் சொல்லணும்னு உனக்கு தோணுது? அந்த குடும்பத்தை பற்றி இங்கே, இந்த குடும்பத்தை பற்றி இன்னொரு பக்கம் ஏன் அப்படி உனக்கு சொல்ல தோணுது? உனக்கு புத்தி இல்லையா? உனக்குன்னு ஒரு சனி சுயமாக ஒரு எதுவுமே ஆலோசனை பண்ண மாட்டேன். அவங்கள இவங்களும் இங்கிட்ட அங்கிட்டு சொல்லித்தான் நீ பண்ண இது குடும்பத்தை கெடுத்து விடுவியா? சொல்லு. யாமினி அவங்கள பற்றி நீ என்ன சொன்னான் சொல்லு. யாமினிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. யாமினி வந்து என்ன ஒரு இதில் கேட்காம இருக்குதோ எனக்கு தெரியல. அதுக்கு தெரியும் நீ என்ன சொல்லியிருப்ப அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து அவங்க ஏன் வெளில உன்னை கேட்காம விட்ருக்காங்க, இல்லை எனக்கு கான்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க. வரும், கண்டிப்பாக ஒரு நாள் டைம் வரும், அப்போ பார்க்கலாம்.